நன்றியுடன் இந்த பதிவை தொடங்குகிறோம். Meiporul என்கின்ற இந்த சேனல் தொடங்கப்பட்டு இன்றோடு ஒரு வருடம் முடிகிறது. தொன்மங்கள், கோவில்கள், விழுமியங்கள் என்ற அடைமொழியோடு தொடங்கப்பட்ட இந்த சேனல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரம்பரிய சின்னங்களான கோவில்களை நோக்கி எங்களை பயணிக்க வைத்தது. இறைவனை வணங்கும் இடமாக மட்டுமல்லாமல் அதையொட்டி சொல்லப்படும் புராணக் கதைகள், அதற்குள்ளாக இருக்கும் வாழ்வின் தத்துவங்கள், கோவில்களை ஒட்டி நடந்த வரலாற்று நிகழ்வுகள், பன்னெடுங்காலமாக மக்களோடு இருக்கும் பிணைப்பு போன்றவற்றை தொகுத்து மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைத்தோம். நாங்கள் நினைத்ததில் சிறிதளவு நிறைவேற்றியிருக்கிறோம் என்று நம்புகிறோம். இதுவரை கிட்டத்தட்ட அறுபது கோயில்களை பற்றிய குறிப்புகளை நாங்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். பாடல் பெற்ற தலங்கள், திவ்ய தேசங்கள், பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கோவில்களை அறிந்து அங்கே சென்று தகவல்களை திரட்டி பலரோடு பேசி பார்வையாளர்களான உங்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கும் சிவாலய ஓட்டம் என்னும் ஆன்மீக நிகழ்வினை தொகுத்து கொடுத்திருக்கிறோம். பனிரெண்டு கோயில்கள் பற்றிய எளிய அறிமுகம் சிவாலய ஓட்டம் செல்பவர்களுக்கான ஒரு கையேடாக அமைந்திருக்கிறது. ஒரு கோவிலுக்கு செல்வதற்கு முன்பு அந்த கோவிலை பற்றிய தகவல்களை திரட்டிக்கொண்டு அங்கே சென்று நாங்கள் சேகரித்த தகவல்களை படம் பிடிப்போம். அந்த பகுதியை சேர்ந்தவரோடு பேசி புதிதாக ஏதாவது தகவல்கள் கிடைத்தால் அதையும் திரட்டி தொகுத்து உங்கள் பார்வைக்கு வைக்கின்றோம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழ் மூதாட்டி ஔவை எழுதிய விநாயகர் அகவலுடைய பொருளை பதிவு செய்திருக்கின்றோம். நவராத்திரியின் பத்து நாட்களும் அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதியை ஒரு நாளைக்கு பத்து பாடல்கள் என்று நூறு பாடல்களையும் பத்து நாட்களில் தொகுத்து வழங்கியிருக்கின்றோம். நம்முடைய பயணத்தின் அடுத்த கட்டமாக தினம் ஒரு சிவஸ்தலம் என்று ஷார்ட்ஸ் வடிவில் இருநூத்தி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற ஸ்தலங்களையும் எளிமையாக உங்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். அது முடிந்த பிறகு நூத்தி எட்டு திவ்ய தேசங்களை பற்றிய எளிய அறிமுகம் ஷார்ட்ஸ் வடிவில் தொடரும். தமிழ்நாட்டின் முதல் கற்கோயிலாக சொல்லப்படும் கைலாசநாதர் கோவில் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது. ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு இன்றைக்கும் அதிசயமாக நிற்கும் இந்த கோவிலை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை பற்றியும் பெரிய காணொளி ஒன்றை விரைவில் பதிவு செய்ய இருக்கின்றோம். அடுத்ததாக கோவில்களுடைய அமைப்பையும் கட்டுமானத்தையும் விளக்கும் காணொலி தொகுப்பு ஒன்றையும் பதிவேற்ற இருக்கின்றோம். கோவில் வழிபாட்டு முறையை பற்றியும் அதற்கு பின்னான விஞ்ஞான காரணங்களை விளக்கும் காணொலி ஒன்றையும் பதிவேற்ற இருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஆயிரம் சப்ஸ்கிரைபர்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த பயணத்தின் பெரும் பங்காற்றியவர்கள் நீங்கள். ஒவ்வொரு காணொலிக்கும் நீங்கள் கொடுக்கும் அன்பும் ஆதரவும் களைப்பின்றி எங்களை பணி செய்ய உந்துகின்றது. ஆன்மீகத்தையும் கலையையும் கலந்து சொல்ல முயற்சிக்கும் எங்களுடைய பணி மென்மேலும் சிறக்க உங்கள் ஆதரவை என்னாலும் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு Meiporul தன்னுடைய இரண்டாவது வருடத்திற்குள் அடியெடுத்து வைக்கிறது. நன்றி.